அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. உறுப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுங்கையுள் எல்லாம் தலை. துன்பத்திற்கு அஞ்சாத வெற்றியுடைய படைகளை பெற்றிருப்பது வேந்தன் பெற்ற செல்வங்களுள் தலையாய செல்வமாகும். உயிருக்கு எப்படி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது உண்மையோ, அதுபோல இயற்கை இடர்களின் போது மக்களை காக்கும் குருவே மெய்ஞான குருவாகும் என்ற ஆறுமுக பெருமானே. மாட்சி என்பது மாண்பு, பெருமை, மகிமை, நன்மை, அழகு எனலாம். இறை மாட்சி, பகை மாட்சி, படைமாட்சி என்று மூன்று வகை மாட்சியை பற்றி திருவள்ளுவ பெருமான் திருக்குறளில் குறிப்பிட்டுள்ளார். அர்ப்பணிப்பு என்ற ஒரு சொல் உயர்ந்த மாட்சியை குறிக்கின்றது. குருவிற்கு ஒரு சீடன் அல்லது தொண்டனின் அர்ப்பணிப்பு என்பது பெருமை பொருந்தியது. குருவின் மகிமையை வெளிப்படுத்துவதை உணர்த்துகின்றது. தேர், யானை, குதிரை போன்றவைகள் அரசர்கள் காலத்தில் முப்படையாக பாதுகாப்பிற்கு பயன்படுத்தப்பட்டது. அவ்வாட்சி முறைகள் மாறிய பிறகு நிலம், நீர், வான் வழிப்படைகள் என வழிமுறைக்கு வந்தது. இக்கலியுகத்தில் இயற்கையும் மாற்றம் காணும். அப்போது சைவம், தர்மம், ஞானியர்களின் திருவடி பூஜை என்பதே முப்படையாக இருந்து மாந்தர்களை பாதுகாக்கும் பெரும் பாதுகாப்பு படை இவைகளே என உணர்ந்து ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு மாற்றம் வந்துள்ளது. மேலும் வலுப்பெற்று சிறக்கப் போகின்றது எதிர்காலத்தில். ஏனெனில் உண்மையை உணரும் மாந்தர்கள் வேல்படையே வெல்லப் போகிறது, மக்களை காக்கப் போகின்றது, மாற்றவும் போகின்றது. வேல்படையில் இணைவோம், வேலவனின் திருவடி பெருமையை உணர்வோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.